Coonoor TIMBRE TOPS matriculation பள்ளியின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழா கடந்த பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முனைவர் திரு குமார் லிங்க கவுடர், coordinator, private school association அவர்களின் தலைமையில் மிக விமர்சையாக நடைபெற்றது. எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளின் அரவுண்ட் the world என்ற தலைப்பில் பல்வேறு நாட்டு நடனங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. உயர்நிலை பள்ளி மாணவர்களின் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்த நாடகமும் திருவிளையாடல் நாடகமும் மிக அருமையாக இருந்தது. வகுப்புகளில் கல்வியில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது.
வறுமையும் புலமையும் சேரக்கூடாதது அறிவும் பணமும்.
சொல்ல கூடாதது சொல்ல கூடியது
பெண்ணிடம் ரகசியம். உண்மையின் தத்துவம்.
பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது
பசியும் பஞ்சமும். கலையும் அழகும்.
கலையில் சிறந்தது நாடகம் என்பது
இயலிசை நாடகம். நடிப்பும் பாட்டும்.
சொல்லுக்கு வில்லுக்கு ஆசைக்கு அறிவுக்கு ஐயா ஆளவிடு சாமி.
அகத்தியர், விஜயன், நீ, நான்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.